ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? ஃபஸ்ட்டு உளுத்தம் பருப்பு பச்சரிசியை நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு இருக்குது. அதை வந்து நம்ம நல்லா அரைச்சி கொண்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் பச்சை பயிறு வந்து நான் ஏற்கனவே இந்த மாதிரி வேக வச்சு எடுத்திருக்கேன். இதோட கூடவே வெல்லம் இல்லை சர்க்கரை ஏதாவது ஒன்று சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி இது வந்து கொஞ்சம் மேஷ் பண்ண மாதிரி பண்ணிக்கலாம். நான் வந்து ஏற்கனவே வெல்லம் சேர்த்துருக்கேன். எனக்கு வெல்லம் வந்து கம்மியாக இருக்கிறதுனால நான் இன்னும் கொஞ்சம் சர்க்கரை சேர்க்குறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இதை வந்து கெட்டியாக மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம உளுத்தம்பருப்பு பச்சரிசி ரெண்டுத்தையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சமாக ஒரே ஒரு சிட்டிக்கு அளவுக்கு சோடா மாவு சேர்த்துட்டு, சோடா மாவு இல்லைனா பேக்கிங் சோடா எது வேணால் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன கிண்ணங்கள் எடுத்து இதில் மாவு வந்து கொஞ்சமாக இப்படி ஊற்றி அதோட உள்ளே வந்து இந்த மிக்சிங் நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து இதில் ஊற்றிட்டு நம்ம அப்படியே வந்து இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வைக்கிற மாதிரி நம்ம வேக வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கிண்ணத்தில் நான் வந்து எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் கொஞ்சம் மாவை ஊற்றி இந்த மாதிரி இந்த பச்சை பயிறு மிக்சிங்கை கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கலாம். அப்போ வந்து டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். பசங்களுமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அப்படியே வந்து உளுத்தம்பருப்பு ப்ளஸ் பச்சை பயிறு மட்டும் நம்ம வச்சு செய்கிறது ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸாக இருக்கும். இதில் நம்ம ஆயில் ஐட்டம்ஸ்லாம் யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி செய்யலாம். கண்டிப்பாக குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த மாதிரி எல்லாத்தையும் வச்சுட்டு அதுக்கப்புறம் மேலேயும் மறுபடியும் நம்ம இதே போல் இன்னும் கொஞ்சம் இந்த மாவு வந்து ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி மேலேயும் கொஞ்சம் ஊற்றின அப்புறமா இப்போ நம்ம இந்த மாதிரி அடுப்பு மேலே ஒரு பேன் வச்சு அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். கீழே வந்து ஒரு பிளேட் மாதிரி நம்ம ஸ்டாண்ட் வச்சு யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி வச்சாலும் பரவாயில்ல. நான் ரொம்ப கொஞ்சமாக தண்ணி வச்சுருக்கிறதுனால நான் அப்படியே வந்து சேர்க்குறேன். சேர்த்துட்டு மீடியமான லாஸ்ட் சிம்மில் வச்சு நம்ம வேக வச்சு எடுத்தோம்னா சூப்பராக இது ரெடி ஆகிடும். நீங்கள் இட்லி பாத்திரத்தில் கூட அந்த இட்லி தட்டில் மேலே கூட வச்சு வேக வச்சு எடுக்கலாம். இப்போ இதை அப்படியே வேகட்டும். கொஞ்சம் நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக நல்லா புசு புசுன்னு வந்திருக்கு. உளுத்தம்பருப்பு பச்சரிசியை நம்ம உடனே ஊற வச்சு உடனே செய்யலாம். ஈவினிங் டைமில் ஸ்கூல்லேருந்து குழந்தைங்க வந்த உடனே கொடுக்கறதுக்கு ஒரு ஈஸியான ஸ்நாக்ஸாக இருக்கும். பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு. இப்போ எல்லாத்தையும் இதை வந்து நம்ம லைட்டாக வந்து கத்தி இந்த மாதிரி வச்சு வெளியே எடுத்துகிட்டு கட் பண்ணி பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக வீட்டில் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்களுக்கு ஈவினிங் டைமில் ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸாக இருக்கும். வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான புதுவிதமான ரெசிபியெல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாகவும் சேஃபாகவும் பத்திரமா வருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.